ஆ ஊதுங்க ஊதுங்க, டக்கு டக்குன்னு மழை வர மாதிரி இருக்கு பாரு. கிரவுண்ட் இப்போ தான் கொஞ்சம் ரெடியான மாதிரி இருக்குது. அதுக்கு மழை வர மாதிரி இருக்குது. ஆ பிரதர் ஓரமாக வந்துருங்க. ஆ தம்பி ஆ தம்பி ஓரமாக வந்துருங்க. ஆ ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. KABADDI விளையாட வந்துட்டு என்னதான் பண்ணுவீங்க? கூப்பிட்டா உள்ளே வராமல். இல்லை வந்திருக்கிறது விளையாடுறதுக்கு வெளியூர்ல இருந்து கூப்பிட்டுலாம் டக்குன்னு வர வேண்டியதானே, அதுக்கு தானே உட்காந்துருக்கிறது. தம்பி ஓ முகம் தான் அழகாக தெரியுது, ஓ முகம் தான் அழகாக தெரியுது. ஏன்னா லாபி அதை வரைக்கும் இருக்கிறதுனால கேமரா ஃபுல்லாக கொண்டு வந்தாகணும்.
எங்களுக்கு பரிசளித்த கபிலன் டிஎம்இ ஆட்டோ ஒர்க்ஸ் தலைவாசல் இவ்விழாவை கண்டுகளிக்க வந்திருக்கிறார். அவர்களுக்கு விழா சபையின் குழு சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
நின்று போ, நின்று போ, ஓடக்கூடாது. ஆ நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும்.
லைன் அம்பையர் கொஞ்சம் கரெக்டாக பாருங்கப்பா.
ஆஹா இருட்டுதே. ஏப்பா மழை வேண்டாம், நல்லா ஒரு ப்ரேயர் பண்ணுங்கப்பா. மழையே மழையே கோ கோன்னு. ஆ
Third raid Ramanaikkanpalayam.
நல்லா இருட்டு கட்டுது பாருங்க. அந்த பக்கம்லாம் மேகம் நல்லா இருட்டு இருக்குது. நிறைய வேண்டாம், கொஞ்சம் வந்தாலும் கிரவுண்டை நாஸ்தி பண்ணிடுது. ஆ அடியாப்பா சூப்பர். என்ன தேடுற இடம் எப்படி போய் மாட்டுறாங்க தம்பி?
Super tackle.
பாடு சிவப்பு சட்டை பாடுறா. சும்மா போயிட்டு ஒரு எம்டி ரைட் பாடிட்டு வா.
Third raid Pungavadi.
ஓ தேர்ட் ரைடா? ஆ அது இவன் ஆடுறதுக்கு அவன் பரவாயில்லையே. இல்லை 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 அது போடு, மண்ணை சரிச்சிட்டு போனால் அப்படி தான் இருக்கும். தம்பி தேர்ட் ரைடுங்கண்ணா பாடு. போனஸ் இல்லையா? போனஸ் இல்லையா? சறுக்கிட்டு போனதுனால ரெண்டு ரெண்டு சூப்பர் டேக்கிள்.
Super tackle.
அஞ்சு நாள்
ராமநாயக்கபாளையம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் Pungavadi நாலு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒண்ணா எடுத்தா ரெண்டு சூப்பர் டேக்கிள் ஈஸியா எடுத்துட்டு போயிட்டாங்க.
நான் ராமநாயக்கபாளையம் அப்படியே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் மட்டும் கொடுத்துருங்கண்ணா.
அது என்னப்பா ரெண்டாவது ரவுண்ட்ல என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கேட்டுட்டு இருக்காங்க. உள்ள வந்து நிக்க சொல்லுங்க. ரெடியா? ரைட் அடிக்கிறது. அஞ்சு அஞ்சு.
ஈரானின் சம புள்ளி ஐந்து ஐந்து.
ஆமா லைவ்ல போயிட்டு இருக்குதான். அப்புறம் பாயிண்ட் எல்லாமே எப்படி லைவ்ல பார்க்க நல்லா இருக்குமானே, பொம்மை படம் மாதிரி. மறுபடியும் ஆறு ஆறா?
சந்தோஷ் விழா மேடைக்கு வா.
ஏ கையில வைப்பா, கையில கையில வை, சின்ன பையன்.
கையில கையில. Okay sir. அடுத்தபடியாக தென்கரை நாவலூர். கொஞ்சம் சீக்கிரமா கிரவுண்டுக்கு வந்துருங்கப்பா. டீம் வெளியில போனோடனே வந்துருங்க, வெயிட் பண்ண வைக்காதீங்க. மழை வர மாதிரி இருக்கு.
தம்பி தம்பியை விடு, ஆடு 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 தம்பி.
ராமநாயக்கபாளையம் பதினோரு வெற்றி புள்ளிகளும் புங்கவாடி ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
அதே மண்ணு சறுக்குது தங்கம், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி ஆடுங்க. டக்குன்னு காலை எடுக்க முடியாது, வச்சலையும் வழுக்கிட்டு போயிடுச்சு. ஆ வழுக்கலைன்னா காலை எடுத்துருப்பாங்க. ஆ ஏ புங்கவாடி ஸ்பீடாக ஆடுங்கப்பா, நீங்கள் தான் பாயிண்ட் கம்மியாக இருக்கிறீங்க. ஆடு ஆடு, ஸ்கோர் பண்ணு. ஆ ஓடியாந்துரு ஓடியாந்துரு ஓடியாந்துரு. ம் அவ்வளோதான். பாயிண்ட் எட்டு பதினொன்று, எட்டு பதினொன்று. ஆடப்போ, நல்லா ஆங்கில வச்ச மாதிரி இருந்தது, விட்டுட்டான்.
ராமநாயக்கபாளையம் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளையும் புங்கவாடி எட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
அது ஏப்பா அவ்வளோ தயங்குற?
இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம், இறுதி நிமிட ஆட்டம்.
அட பாடு, ரிசல்ட் பாரு. ஏய் ஸ்ட்ரகிள்ப்பா தம்பி, ஸ்ட்ரகிள், சேசிங் வராது வா. ஆ இப்போ பாடு. ஆ கொடுத்துரு கொடுத்துரு, ஒரு பாயிண்ட் கொடுத்துருங்க. அவ்வளோதான், இந்த ரைடோட முடியுது.
Win by Ramanaikkapalayam.